வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம சேனலில் இந்த ஒட்டு கிராஃப்டிங் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். சத்தீஸ்கரில் போயிட்டு நேராக அந்த பாலி ஹவுஸ் எல்லாம் காமிச்சோம். பெரிய பெரிய இருபது இருபது ஏக்கரா பாலி ஹவுஸ், பெரிய பெரிய பாலி ஹவுஸ் எப்படி கிராஃப்டிங் பண்ணுறாங்க, எப்படி ஹீலிங் பண்ணுறாங்க, எப்படி ஆர்னிங் பண்ணுறாங்க, அது எப்படி இந்த ரூட் ஸ்டாக் என்ன ஏது எல்லாம் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளம் ஆச்சு. சும்மா இது மற்றவங்க யாரும் இதை இது ரூட் ஏற்கனவே இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு ப்ராப்ளம் பண்ணது நம்ம DeeJay Farming தமிழ். இருந்தாலும் என்னாச்சு, இந்த ரேட் ஃப்ளக்சுவேஷன் நம்ம ஜனங்க அதுவும் அந்த ஒரு சில ஜனம் உடனே ஜம்ப் பண்ணாங்க. நேராக போயிட்டு ரேட் என்ன பதினஞ்சு ரூபா நாத்தணும். ஏன்னா ஒரு சில சிரமங்கள் இருக்குதான் செய்யுது ஆரம்பத்தில். வண்டி எவ்வளோ சிரமங்கள் இருக்கணும். அப்போ என்ன, போன வருஷம் கொஞ்சம் ஓரளவுக்கு நிறைய ஆச்சு, ஒரு லட்சம் நாற்று வண்டியிலே வந்தது. அதுக்கப்புறம் ப்ராப்பராக வந்தது. இப்போ என்ன பண்ணாங்கன்னா நேராக நம்ம டைரக்ட் ஆகிட்டாங்க. நான் ஒரு ரெண்டரை லட்சம் நாற்று எங்கே நான் வாங்கி கொடுத்தது, மிச்சம் ஒரு ஏழு லட்சம் நாற்று நாமெல்லாம் அவுட் ஆஃப்லாம் வந்து அதே நசை மற்ற நசை கூட போகலாம். நம்ம எங்க ஏன்னா நம்பர் இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ காலத்தில் ஃபோன் ஆகி போச்சு, நேராக போயிருக்கேன். ஏழு லட்சம் நாற்று வந்தது, அது என் பேரில். அப்புறம் இப்போ சொல்கிறான் என்னன்னா இந்த லெவலுக்கு தக்க நாற்றெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டான், ஆனால் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. தனிப்பட்ட ஆளுங்க வாங்குறாங்க, மற்ற இடத்துல ரீச் ஆகணும் இல்லை. எல்லாம் போகணுமா, எல்லாருக்குமே வந்து போகிறது தெரியாது. இந்த பக்கம் போனால் ஈரோடு நாமக்கல் இவங்க தான் போகிறாங்களோ ஒழிய இந்த பக்கம் மற்ற மதுரை தெலுங்கு நல்ல வேரிக்கும் வந்துட்டு யாரும் போகிறதில்லை, டேரெக்டாக போக மாட்டாங்க, கனெக்ட் பண்ணி. இப்போ இவங்களுக்கெல்லாம் தெரியல, நர்சரிக்காரனும் உட்காந்து ஃபீலிங் பண்ணிட்டு இருக்கான். சரி, அவனுக்கும் புரிய வச்சிட்டோம் எப்படின்ட்டு. இப்போது இங்கிருந்து நேராக அந்த உள் அது ஒன்று நேராக டேரெக்டான, மற்றது இங்கிருந்து இந்த தமிழில் ஒரு நாலஞ்சு நர்சரி பற்றி எல்லாம் அஞ்சு வருஷம் காய்க்குது, சுண்டக்காயில காய்க்குதுன்னு கொத்தாங்கள ஒழிய யாரும் பாலிஹவுஸ் காமிக்கல. எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கிருந்து போனாங்க, அந்த இது கொடுத்தாங்க, அட்ரஸ் எல்லாம் கொடுத்தாங்க ஒழிய பிஎன்ஆர்லேருந்து என்கொயரி சொல்லியிருந்தா இருக்காங்க அவங்க யார் யார் கொடுத்தாங்கன்னு. ஒரு இடம் ரெண்டு இடம் தான், அதுக்கு மேலே அவங்களும் சொல்கிறாங்க, அது சொல்கிறாங்க, இதை கட்டி கொடுக்குறாங்கள ஒழிய அதை பற்றி ஒன்றும் டீப்பாக அவங்க இது பண்ணல. ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷனெல்லாம் போகலாம், அந்த மாதிரிலாம் கட்டி கட்டி கொடுத்துட்றாங்க. அவங்க பாட்டு இது பண்ண மண் என்ன செய்யணும், அதுக்கு ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணணும், கேப் என்ன தரணும், ஏற்றணும், எல்லாம் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே ஆர்டர் கொடுக்க வேண்டியது எங்கிட்ட விஷயம் இது பண்ணணும். சரி, நம்மளும் சொல்லிட்டோம். ஏன்னா இதெல்லாம் வந்து போட்டோம், ஒரு சேவை மாதிரி நினச்சின்னு போயின்னு இருக்கேன். அப்படின்னா இப்போனாவது கத்திரிக்காய் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. போனாங்க, ரெண்டாயிரம் நாற்று கொடுத்தேன், முந்நூறு தான் வரும், அதுவும் பார்த்து எடுத்துன்னு போனேன். இங்கே எங்கே கொடுத்தேன் போச்சு, வரல. பாதி பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்களோ ஒழிய இருக்குதா இருக்குதா, நிலம்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, ஃபெயில். அதனால் என்னன்னா, ஏன்னா யாருமே பாலிஹவுஸ்ன்றது அவங்க இப்போ அந்த உள் இன் உள்கட்டுமா, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன எப்படின்னு யாரும் காமிக்கல. நான் காமிச்சேன் எங்கள் சத்தீஸ்கரில் எந்த கிடையாது. இன்னும் நாலு பெரிய பெரிய இதை விட பெரிய பெரிய நர்செல்லாம் இருக்குது அங்கே பேசியிருக்க. அப்போது இதெல்லாம் என்னன்னா, முதல்ல எப்பவுமே ஜனவரி பிப்ரவரியில் நட்டாச்சுன்னா மார்ச் ஏப்ரலில் சூடு ஜா சூடு அதிகம். அப்போ வந்து மல்ச்சிங் ஷீட்டில் இதாகும், அப்போ நட்டுருக்கலாம். அப்படி இல்லைன்னா கார்த்திகை பட்டத்தில் ரெண்டு பட்டத்தில் கார்த்திகை பட்டத்தில் நட்டுருந்தா நீ தக்காளி நூறுரூவா த போய் போயிருக்கேன். வருஷா வருஷம் இது நடக்கும். அந்த ஜூன் ஜூலையில் எல்லாம் நட ஆரம்பிப்போம். அந்த அந்த சீசனில் தக்காளி கிடைக்காது. நல்ல ஒரு ஏன்னா சீசன் எல்லா இதுவும் ஸ்டார்ட் ஆகும் வச்சுங்களா. ஆகஸ்ட் ஆடி பட்டு நட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் ஆகும். ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் தரதான்னு வரும். அது ஏன்னா அதுக்கு முன்னாடி ரெடி ஆகணும்னா இது நீங்கள் த ஜனவரி பிப்ரவரி நட்டுருந்தீங்க நேற்றுக்கு நல்ல ஒரு விளைச்சல். அதிகமாக சூடு இருக்கா இருக்கவே இருக்குது. இன்றைக்கி எல்லாம் நெட்டு க்ரீன் ஷெட் ஷெட் நெட் கட்டிக்கலாம். ஷெட் நெட் நேல் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக, இல்லைன்னா அகத்திக்கீரையோ ஏதாவது நட்டு இருந்தால் கூட போயிருந்தோன்னா அந்த ஒரு வெயிலுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு நேராக இது பண்ணிக்கலாம். ஆனால் எதுவும் இல்லை. எப்படி ஏன்னா விளையுது விளையுதுன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்களே ஒழிய அந்த ஒரு பிஸ்னஸ் மைண்டான வீடியோ போட்டேன், பிப்ரவரி மார்ச்லேயே போட்டேன், யாரும் வரவில்லை. இன்னத்துக்கு நிறைய தினம் ஒரு பத்து கால் பதினஞ்சு கால் வந்து கரெக்டாக ஏதாவது இருக்குது, ஏதாவது அங்கங்கே இருக்கும். உஜாலா அவன் ஏன் போட போகிறான் நாற்றை, சிம்ரன் ஏன் போட போகிறான்? தக்காளி மட்டும் ஷாவு ரெடியாக இருக்குது இன்றைக்கி. ஆனால் வந்துட்டு கத்திரிக்காயில் நிமிட்டோட வெல்ட்டு வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் அதுக்கு மேலே காய்க்கிறது இல்லை. பொருள் நல்லா பார்த்தாங்கன்னா ஆறு மாதம் நல்லா காய்ச்சிருது. எல்லா சீசன்லும் ரேட்டு வந்து நல்லா கிடச்சிருக்கு, நல்லா சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் எல்லாம் போயிட்டு திரும்பி வர்றேன். நமக்கு என்ன பிரயோஜனம்? நான் தான் ஜம்ப் பண்ணால் கூட இந்த இந்த சீசனில் மூணு மாதத்துக்கு, ஏன்னா இந்தியா ஃபுல்லாக தான் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் சீசன், உள்ள நுழைய முடியும் இடமே இல்லைன்ட்டாங்க. எனக்கு தக்காளி வேணா சர்ப்ளஸ் வாங்கி இருக்குது, ஏன்னா ஜென்ரலாக வருது. மற்ற இதுக்கு ரூட் ஸ்டாக் போடணும், புதுசாக செய்யணும், இடமே இல்லைன்ட்டாங்க. அதனால் நீங்கள் அந்த தக் கத்திரிக்காய் மிளகா என்கொயரி பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்து கார்த்திக் பட்டு வேணும்னா இன்னும் ஒரு மாதம் போட்டோம், ரெண்டு ஜூலை ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் ஆகஸ்ட் மாதம் ஆர்டர் கொடுங்க. கார்த்திகை நவம்பர் டிசம்பர் ஜனவரிக்கு நல்லா உங்களுக்கு அடுத்த இதில் போகிறது நல்லா வரும். இப்போது நோ கத்திரிக்காய், நோ இது என்னது பச்சை மிளகா, இது ரெண்டுமே கிடையாது. என்கொயரியும் பண்ணாதீங்க, இடம் இல்லைங்க போகிறதுக்கு, இன்னும் போகிறதுக்கு இடம் கிடையாது. அடுத்த ஜூ ஆகஸ்ட் மேலே தான். அடுத்து நெக்ஸ்ட்டு தக்காளி இருக்குது. தக்காளி ரெண்டு மூணு இது பண்ணியிருக்கோம். பதினஞ்சு ரூபா கிடையாது, பதிமூணு ரூபா. இன்னும் குறைக்கலாம், இந்த சீசனில் குறைக்க முடியாது. இது சீசன் இருக்கிற நேரத்தில் எதுவும் குறைக்கக்கூடாது. இல்லைன்னா ஒரு ரூபா குறைச்சி கூட தரேன். நான் பன்னெண்டு ரூபா டைப் பண்ணி பேசிட்டேன், பத்து ரூபா குறைச்சி தரேனாங்க. ஆனால் வந்து சென்னை நான் முன்ன மாதிரி எத்தாந்து இது பண்ணல, டெலிவரி எல்லாம் கிடையாது. நல்லா நம்ம ஈரோடு, சென்னை, பெங்களூரு, ஓசூர், தருமபுரி எல்லாம் வந்து ராயக்கோட்டை, இது சாரி யஸ்வந்த்பூர், மிச்சம் வந்து இந்த முறை திருநெல்வேலியும் தரேன். திருநெல்வேலியும் நீங்கள் சுற்றி இருக்கும் எடுத்துக்கலாம். பாலக்காடு இவ்வளோ தான். பாலக்காடு, திருநெல்வேலி, பாலக்காடு, ஈரோடு, சென்னை, யஸ்வந்த்பூர், அந்த இது வரைக்கும் தரலாம். பதிமூணு ரூபா வேணுன்றவங்க இன்னும் ஒரு மாதம் பத்து கூட வாங்கிக்கலாம். இது ஒரு வேற நெய் வேற நர்சரியில் டைப் பண்ணியிருக்கோம், அவங்க கொடுக்க பண்ணியிருக்காங்க. இதான் நம்மளே தக்காளி மட்டும்தான். ஏன்னா அது கத்திரிக்காய்க்கும் பச்சை மிளகாவும் என்கொயரி பண்ணவே பண்ணாதீங்க, அங்கே இல்லை. இனிமேல் ஆர்டர் கொடுத்தா கூட இனிமேல் சரி தொண்ணூறு நாளில் வந்தால் மழையில் மாட்டோம் அடுத்தது இல்லை. அதனால் இப்போ வேண்டாம், இல்லை அங்கே போன போன வருஷமாவது தக்காளி இது பச்சை மிளகா வந்து இந்த வாட்டி பச்சை மிளகாவும் எதுவும் இல்லை, தக்காளி மட்டும்தான் இருக்குது ஷாவு. இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா கூட வேணும்னா வேணும்னா இது மட்டும் ஆர்டர் கொடுங்க, மிச்சம் ரெண்டும் இல்லை. அடுத்து கார்த்திகை பட்டத்துக்கு டிசம்பர் ஜனவரிக்கு ட்ரை பண்ணுறதுன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மொத்தத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொடுங்க. கொடுத்து ஜனவரி பிப்ரவரி நட்டிங்கன்னா கரெக்டாக இந்த நேரத்துக்கு உங்களுக்கு தக்காளி நல்லா காய்ச்சிருக்கும், இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நம்மளே மிச்சத்தை அடுத்த வீடியோ பார்ப்போம். வேணுன்றவங்க தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு, வேணுன்றவங்க ஆர்டர் கொடுத்துக்கலாம். மினிமம் வந்துட்டு மூணு பதிமூணு ரூபா வேணா மினிமம் அந்த ஐநூறு ஆயிரத்துக்கெல்லாம் இல்லை. அந்த லாட்டு கூட பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் கொடுங்க. அங்கே வந்ததுன்னா உங்களுக்கு தரேன். இல்லைன்னா ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் ஒரு ஏக்கர் அந்த மாதிரி கொடுத்தா தான் அந்த பதிமூணு ரூபா. ஏன்னா லாட்டு ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்தா கூட ஒரு லோடு வந்துடும் அப்படி. அதனால் அதனால தான் அவங்க அந்த ரேட் கம்மி பண்ணி தராங்க. ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறுக்கெல்லாம் இந்த ரேட் கிடையாது. அது ஒரு பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி வந்துடும். வேணுன்றவங்க சீக்கிரம் அந்த வாட்ஸ்அப் நம்பரு கொடுங்க. அடுத்த வீடியோ நன்றி உங்களுக்கு.